நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தேனி மாவட்டம் சின்னமனூர் நகராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தேனி மாவட்டம் சின்னமனூர் நகராட்சி மற்றும் தாட்கோ தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நல வாரியம் சார்பாக அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் சமபந்தி நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் திப்பம்பட்டி ஆறுமுகம் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்வில் தூய்மை பணியாளர்களுடன் கலந்துரையாடல் மேற்கொண்டார். அதேபோல் அரசு கட்டி வைத்திருக்கும் அடுக்குமாடி கட்டிடத்தில் வீடு இல்லாத தூய்மை பணியாளர்கள் கொடுக்கக்கூடிய மனுவின் அடிப்படையில் முதலமைச்சரிடம் பரிந்துரை செய்து குடியேறுவதற்காக பணிகள் மேற்கொள்ளப்படும் எனவும், தூய்மை பணி செய்யும் போது தகுந்த பாதுகாப்பு கவசத்துடன் தூய்மை பணி செய்ய வேண்டும் எனவும் கூறினார். இதனைத் தொடர்ந்து சமபந்தி வைத்து தூய்மை பணியாளர்களுடன் உணவு அருந்தினார். இந்நிகழ்வில் சின்னமனூர் நகரமன்ற தலைவர் ஐயம்மாள் ராமு, சின்னமனூர் ஆணையாளர் கோபிநாத், வட்டாட்சியர் கண்ணன், சுகாதார ஆய்வாளர் வேல்முருகன் மற்றும் துறை சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நான் தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவராக பொறுப்பேற்று இன்றைக்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் நகராட்சியிலே நடைபெற்ற தூய்மை பணியாளருக்கான அடையாள அட்டைகள் மற்றும் நலத்திட்டங்கள் வழங்குகிற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நேரத்திலே நம்முடைய நகராட்சி ஆணையாளர் மற்றும் நகரமன்ற தலைவர், எங்களுடைய வட்டாட்சியர் அனைவரும் வருகை தந்து ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தியிருக்கின்றோம். இந்த வாரியத்தின் மூலமாக இன்றைக்கு எண்பத்தொன்பது நபர்களுக்கு நலவாரி அட்டைகளையும் இருபதுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளருக்கு பாதுகாப்பு உபகரணங்களை உபகரணங்களையும் வழங்கி சிறப்பு செய்திருக்கிறோம். இறுதியாக அவர்களோடு அமர்ந்து உணவருந்த வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளையும் வைத்த நேரத்திலே நம்முடைய ஆணையாளர் அவர்களுக்கு சரியான ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லி ஏற்பாடு செய்திருக்கிறார். அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவராக இருக்கிற நேரத்திலே தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த எளியவனுக்கு இவ்வளவு ஒரு பெரிய இவ்வளவு பெரிய பொறுப்பை கொடுத்து எனக்கு இந்த அங்கீகாரம் கொடுத்திருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு தூய்மை பணி என்பது பணியல்ல, சேவை என்று சொல்லி அவர்களுக்கு மூன்று வேளை உணவு திட்டத்தை செயல்படுத்திய நேரத்திலே அந்த திட்டமும் வருகிற ஜனவரி மாதம் இந்த சின்னமனூர் நகராட்சியிலே துவங்கப்படும் என்ற ஒரு சிறப்பான செய்தியும் சொல்லி தூய்மை பணியாளருக்கு எல்லா விதத்திலேயும் நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம். அவர்களுக்கு தேவைகள் அனைத்தையும் சந்தித்து நலவாரியம் மூலமாக தோப்பு வீடுகள் கட்டி கொடுப்பதற்கும் அடுக்குமாடி வீடுகளிலே அவர்களுக்கு வீடு ஒதுக்குவதற்கும் அவர்கள் குழந்தைகளை படிப்பதற்கும் உண்டான எல்லா நலத்திட்டங்களையும் வழங்குவோம் என்ற உறுதியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.